இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் விளை மீன் வாங்கியிருக்கிறோம். அரை கிலோ விளை மீன் வாங்கியிருக்கிறேன். இன்றைக்கு அரை கிலோ விளை மீன் வந்து அறுநூறுவா போகுது. கிலோ ஆயிரத்தி இருநூறுவா போகுது. இங்கால ஒரு பெரிய வெங்காயம் ஒன்றை வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். ரம்பையில் கருவேப்பமில்லை உள்ளி வந்து இடிக்கலை, நான் சும்மா வெட்டி வச்சிருக்கிறேன். இஞ்சால வந்து நான் மகனுக்கு சொதி வைக்கிறதுக்கு வெங்காயம் உள்ளி வெட்டி வச்சிருக்கிறேன். இஞ்சால தேவையான அளவு பெருஞ்சீரகம், வெந்தயம், கடுகு, தேங்காய் பால் வந்து புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இஞ்சால புளி வந்து ஊற போட்டிருக்கிறேன். இப்போ வாங்க கறி வைக்கிறத பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சட்டியில் வந்து எண்ணெய் விட்டுட்டோம். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இதுக்கு நாங்கள் இப்போ தேவையான அளவுக்கு வெந் வெந்தயம், பெருஞ்சீரகம், கடுகு போட்டுக்கொள்கிறோம். இப்போ இதுக்கு நாங்கள் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் போட்டுக்கொள்வோம். ரம்பையிலையும் போட்டுக்கொள்வோம். உள்ளியையும் போட்டுக்கொள்வோம். கொஞ்சமாக வதங்கட்டுக்கும். இதுக்கு வந்து நான் இப்போ கொஞ்சம் கருவேப்பமிலையும் போட்டுக்கொள்ள போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து வதங்கிட்டுது. இதுக்குள்ள வந்து நான் இப்போ பழப்புளி வந்து நான் ஊற விட்டுருந்தேன் நான் மூன்றாம் பாலில். அதை வந்து நான் வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து விட்டுக்கொள்கிறேன். கறிக்கு தேவையானதுக்கு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். தேவையான அளவு தூள். இப்போ நான் இதுக்குள்ள முதலாம் பாளையம் வந்து விட்டுக்கொள்ள போகிறேன். கொதிக்க கொதிச்சா அப்புறம் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மாதிரி பால் வந்து நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ நான் இதுக்குள்ள மீனை வந்து போட்டுக்கொள்ள போகிறேன்.
சைட்டால் இருக்கிற எல்லாத்தையும் வலிச்சு விட்டு விடுவோம். இனி வந்து நல்லா மீன் வந்து நல்லா அவிக்கட்டுக்கும் அவிஞ்சா போல் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் வெட்டி வச்சுக்க எடுத்து வச்சுக்க கருவேப்பிலையும் போட்டுக்கொள்கிறேன். ஓகே, கொதிச்சா போல் பார்ப்போம். இப்போ பாருங்க, கறி நல்லா கொதிச்சுட்டுது. நான் வந்து இப்போ கறியை வந்து நிப்பாட்டி கொள்ள போகிறேன். பார்த்தீங்களா, எங்கள்ட மீன் கறி நல்லா சூப்பராக வந்திருக்குது. நல்லா கம கம வாசனையோட. இன்றைக்கு மீன் கறி எங்கள்ட விட்ட உங்கள்ட விட்ட இன்றைக்கு என்ன கறி சமைச்சீங்கன்றதை வந்து கமெண்ட் பண்ணுங்கோ. எங்கள்ட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Subscribe பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.